உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வெண்டை சாகுபடி தொழில்நுட்ப முறையை பத்தி தான் பேசியிருக்கோம். நம்ம கூட தாமோதரன் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் தாமோதரன்.
வணக்கம் சார்.
வெண்டை சாகுபடி தொழில்நுட்பத்தை பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். நடவு பருவம்னா இதுக்கு சிறந்த நடவு பருவம் எந்த பருவங்க?
சார், ஜூன் ஜூலை பருவம் வந்து சிறந்த நடப்பருவம். அதாவது ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பருவம் வந்து நடவு பருவம். இது கரெக்டாக நடவு செஞ்சது நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு ஹீல்டு வர ஆரம்பிச்சிடும்.
ம்
மகசூல் வந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்
ஒரு நூற்றி இருபது நாள் வரைக்கும் காயாக இருக்கும் சார். நம்ம பராமரிப்பு பொறுத்து மகசூல் வரும் சார்.
சரிங்க. இதுக்கு நிலத்தேர்வு எப்படி இருக்கணும்? என்ன மண் கொண்டத அமைப்பு சிறப்பா இருக்கும்?
சார் வந்து வடிகால் வசதி உள்ள வண்டல் மண், செம்மண், களிமண் எல்லா வகை மண்ணும் ஏற்றது.
ம் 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 ம்
செம்மண், களிமண், வண்டல் மண் இந்த மண் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்
நம்ம நீர் வந்து தேங்கினாலும் கொஞ்சம் வெளியே போயிடும். நீர் கொஞ்சம் இழுத்து வைக்கிற தன்மை ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஈல்டு வைஸ் ஒவ்வொரு மண்ணுக்கும் வந்து மாறும் சார். நம்ம வந்து களிமண் வந்து இப்போ நான் களிமண் நடவு செஞ்சுருக்கோம் சார் நம்ம நம்ம தோட்டத்தில்.
சரி. ம் ஓகே ஓகே. அதுக்கு நல்ல முறையா வடிகால் வசதி ஏற்படுத்தியிருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
Okay okay. ரகத்தேர்வுனா என்ன ரகத்தேர்வு நம்ம பண்ணியிருக்கோங்க? உயர் விளைச்சல் ரகங்களை தான் நம்ம தேர்வு பண்ணி நடவு பண்ணுவோம்.
ஆமாம் சார்.
ஹைபிரிட் விதைகள் இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நம்ம என்ன கம்பெனி விதைகளை தேர்வு பண்ணி நடவு பண்ணியிருக்கோம்?
சார் நம்ம பேயர் கம்பெனியில் செம்னிஸில் ஒரு ரகத்தை வந்து தேர்வு பண்ணி நட்டுருக்கோம் சார்.
ம்
அது என்ன நம்பர் நான் சொல்லலை. அது ஈல்டு வந்து லாஸ்ட் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வெரைட்டி வந்து முழுசாக சொல்கிறேன்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு விதை அளவுனா எவ்வளோ தேவைப்படுதுங்க?
சார் வந்து மழை காலத்தில் பார்த்தோம்னா நம்ம ரெண்டு கிலோ போதும், ரெண்டுலேருந்து மூன்று கிலோவுக்கும் போதுமானது. இதே நீங்கள் வெயில் காலம்னா ஒரு மூணு கிலோ, மூணுலேருந்து மூன்று கிலோ வரைக்கும் தேவைப்படும் சார். ஏன்னா அப்போ வந்து பயிரோட வளர்ச்சி கம்மியாக இருக்கும், விதை கொஞ்சம் அளவு வந்து சே சேர்ந்து தேவைப்படும் சார்.
சேர்ந்து தேவைப்படுன்றீங்க.
ஆமாம் சார்.
Okay okay. இது விதை அளவுன்னா இந்த பேக்கெட்ஸில் தானே வரும்.
ஆம்
இது எவ்வளோ கிராம் பேக்கெட்ஸ் வருதுங்க?
சார், பொதுவாக வந்து ஐநூறு கிராம் என்ற அளவில் தான் வருது. ஹாஃப் கேஜி என்ற அளவில் தான் வருது சார்.
ம்
இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு கிலோ வந்து வாங்கி அதை நடவு செஞ்சுருக்கோம். இது வந்து வந்து விதை காஸ்ட்டு பார்த்தா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்துச்சு சார் ரெண்டு கிலோவுக்கு.
சிறப்புங்க. ஓகே ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடவு பண்ணுறது எப்படிங்க?
ஆமாம்
என்ன நேரத்தில் நடவு பண்ணணும்? அதுவும் இல்லாமல் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி தக்காளி வைத்திருந்ததுனால அதை மல்ச்சிங்கை எடுத்துட்டு அதுக்கு மேட்டு பாத்தியில் நம்ம அப்படியே நடவு பண்ண போகிறோம்.
ஆமாம் ஆமாம் சார்.
நடவு எப்படி பண்ணணுங்க? என்ன ஸ்பேசிங்கில் பண்ணணும்?
சார் இது பொதுவாக பார்த்தோம்னா நம்ம மேட்டுப்பாத்தியில் நடவு நடவு செஞ்சுருக்கோம். இது நாலு அடி பெட்டு, ஒரு வரிசைக்கு ஒரு வரிசைக்கு நாலு டு நாலு அடி டிஸ்டன்ஸில் இருக்குது.
ம் ம் ம்
செடிக்கு செடி பண்ணால் முதல்ல வந்து மூணு முக்கால் அடியிலேருந்து ஒன்றரை அடி வரைக்கும் டிஸ்டன்ஸ் வரைக்கும் நீங்கள் நடவு செஞ்சால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்
டபுள் சைடு நடணும் சார், சிங்கிள் சைடு நடணும். ஒரு பக்கம் நடாமல் ரெண்டு பக்கமும் நடணும், நடவு வந்து செய்யணும். விதையோட ஆழம், அதாவது விதையோட அளவு வந்து மூணு பங்கு ஆழத்தை வந்து நம்ம நடவு செய்யணும். ரொம்ப அழுத்தி நடவு செய்யறது, ரொம்ப ஈரப்பதமும் இல்லாமல் ஒரு ஃபிஃப்டி ஐம்பது பர்சன்டேஜ் ஈரப்பதம் போது நடவு செஞ்சால் பெஸ்ட்டாக இருக்கும் சார்.
சிறப்பாக சொன்னீங்க. ஆக்சுவலாக வந்து இது சாம்பல் பூசணியிலே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நிறைய விஷயம் சொல்லியிருக்கு சார்.
அதே மாதிரி இதுக்கும் எந்த விதைகள் நடவு பண்ணாலும் அந்த அளவோட தான் நடவு பண்ணணும்னு சொல்லிட்டு சிறப்புங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெண்டை சாகுபடி தொழில்நுட்பத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து இப்போ நடவைக்கு பிறகு நீர் நிர்வாகம் எப்படி இருக்கணுங்க?
ஆ. சார், நீர் நிர்வாகம் பொதுவாக பார்த்தோம்னா அதோட தேவையை பொறுத்து தான் சார் நீர் நிர்வாகம் நடக்கும்.
ம்.
வாரத்துக்கு மினிமம் ஒரு மூணு நாள், மூணுலேருந்து நாலு நாள் வந்து கொடுக்கலாம். டெய்லியும் டெய்லி கொடுக்கும்போது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் இல்லைன்னா ஒரு மூணு நாளுக்கு ஒரு டைம் வந்து கொடுக்கணும். நடவு செஞ்ச முதல் நாள் ஒரு டைமும், அடுத்தது மூணாவது நாள் ஒரு டைம் வந்து நீர் நிர்வாகம் செய்யலாம். அதை வளர்ச்சியும் அந்த வெப்பநிலைக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீர் நிர்வாகம் செய்வது ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஓகேங்க. இப்போ நடவு செய்து முடிச்சிட்டோம், நீர் நிர்வாகம் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் சார்.
களை, இப்போ வெண்டைன்னு பொறுத்துட்டாவே வந்து ஒரு சொனா இருக்கிற ஒரு செடி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அதுக்குள்ள வந்து ஒரு டைமிங்க்கு மேலே உள்ள போய் பறிப்பே நம்ம க்ளவுஸ் போட்டு தான் பறிப்போம்.
கண்டிப்பாக சார்.
இப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி களை மேலாண்மை இருக்கணும், என்னென்ன முறையில நம்ம களை மேலாண்மை மேற்கொள்ளலாம்?
சார், பொதுவாக பார்த்தோம்னா மூன்று வகையான களை மேலாண்மை முறை நம்ம மேற்கொண்டிருக்கோம் சார்.
ம்.
ஒன்று வந்து வந்து ஆட்களை கொண்டு, பணியாட்களை, வேலையாட்களை கொண்டு கைகளை எடுத்தது முறை ஒன்றும்.
ம். ஓகேங்க.
ரெண்டாவது பார்த்தா இயந்திர முறை, மெக்கானிக்கல் முறையில் power weeder, power tiller, power weeder வந்து பயன்படுத்தி வந்து களை எடுத்தது ரெண்டாவது முறை.
ம். களை எடுக்கலாம்.
மூணாவது முறை வந்து கெமிக்கல் ரசாயன முறையில் களைக்கொல்லி வந்து பயன்படுத்தி களையை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது வந்து மூணாவது முறையில் வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
கண்ட்ரோல் பண்ணணும். ம்.
ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரேட் வந்து வேல்யூ மாறுபடும். ஆட்களை கொண்டு எடுக்கும்போது பார்த்தோன்னா நடவு செஞ்சு கரெக்டாக ரெண்டு டைம் எடுத்துருக்கோம். கரெக்டாக ஒரு பத்து நாளில் ஒரு டைம், திரும்ப வந்து இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஒரு டைம், ரெண்டு டைம் எடுத்திருக்கோம். அதே வந்து மெஷினரி பார்த்தோம்னா அதே சேமில் கொஞ்சம், அதாவது செடி பக்கம் இருக்கிற ஆட்கள் கொண்டு எடுத்து சென்டர் இடைவெளியில் மிஷினை வச்சு வந்து இது பண்ணியிருக்கோம். ஒரு அதுக்கு பார்த்தா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வந்து தேவைப்பட்டுச்சு களை அதை மிஷினில் எடுக்கிறதுக்கு.
ஓகேங்க, ஓகேங்க. ஸோ இது மாதிரி தான் நம்ம மூன்று முறைகளில் களை எடுக்கிறதுக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆட்கள் பற்றாக்குறையின் காரணமாக நம்ம வந்து ஹெர்பிசைடு யூஸ் பண்ணுறாங்க, களைக்கொல்லியை பயன்படுத்துகிறோம், கை களை எடுக்கிறது சிறப்பு.
களை எடுத்திருக்கோம். ஆமாம் சார். யூஸ் பண்ணுறோம். பயன்படுத்தும்.
அதை விட நம்ம பவர் வீடர் கொண்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கை களை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஆமாம் சார். இது கைகளை எடுக்கிறது நல்லது. செடி பக்கத்தில் இருக்கிறது கைகளை எடுத்துட்டு தூரமாக இருக்கிறது வந்து மிஷினை வந்து பயன்படுத்தினா ரொம்ப நல்லதாக இருக்கும் சார்.
வெண்டை சாகுபடி தொழில்நுட்பத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்.
இதுக்கு நோய் பாதுகாப்பு முறைகள், பயிர் பாதுகாப்பு எப்படி இருக்கணுங்க? இது வரைக்கும் நம்ம தோட்டத்துல என்ன பிரச்சனைகள் வந்திருக்கு?
ஓகே ஓகே சார். இது வந்து இப்போ வந்து நம்ம நோய் பாதுகாப்பு முறையில் பார்க்கணும். நோய் பூச்சி பாதுகாப்பு ஒருங்கிணைந்த நோய் மற்றும் பூச்சி பாதுகாப்பு முறைன்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
இதை நம்ம தோட்டத்தில் என்னென்ன பார்த்துருக்கோம்னா, இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் அதிகமாக பார்த்து என்னென்ன பார்த்தோன்னா அசுவினி, வெள்ளை, இலைப்பேன், மாவு பூச்சி, இது மூணுமே நம்ம நாலுமே பார்த்துருக்கோம். இன்னும் வந்து மேக்ஸ் மேஜராக இதுதான் வந்து அதிகமாக இருக்குது. அசுவினி வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால இது வந்து அதிகமாக வந்து வெண்டையில் வந்து அசுவினி தாக்குறது வந்து இருக்குது. இதுதான் வந்து முக்கியமான பூச்சியாக நம்ம இது பண்ணோம். காய்ப்புழுவும் பெரிய அளவுக்கு நம்ம பார்க்கவே இல்லை. நடவு செஞ்சது இன்ன வரைக்கும் ஒரு காயை காய்ப்புழு வந்து பார்க்கல.
நம்ம வந்து புழுக்கள் வந்து இருக்கும் சார். இது எப்படி வந்து அஸ்வினி எப்படி கண்ட்ரோல் பண்ணோம் முன்ன வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ அஸ்வினியில் வந்து சார்வஞ்ச பூச்சி ஏற்ற கலை, அதாவது பூச்சிக்கொல்லி வந்து பயன்படுத்தி வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். பயோவில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அந்த அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் அது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க சார்.
இதை பற்றி ஏதாவது விவரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா உங்களுக்கு உயிரியல் முறையோ இல்லை ரசாயன முறையோ நாங்கள் வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம். வீடியோக்குள்ளே நம்பர் கொடுத்துருப்போம் பாருங்கள். இயற்கை முறைன்னு ஒரு நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து இயற்கை முறையில் நீங்கள் பண்ணுறவங்களா அப்படின்னா கண்டிப்பாக உடனே அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரசாயன முறைன்னா ரசாயன முறைக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான அந்த செய்திகள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ஆலோசனைகள் கண்டிப்பாக தெரிவிக்கப்படும். சரிங்களா? நம்ம இதுக்கு வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஜெனரிக்காக என்ன மெடிசன் கொடுத்துருக்கோங்க?
சார் பொதுவாக இப்போ வந்து இமிடாக்ளோபிரிட் கொடுத்துருக்கோம், டைமீத்தியேட் வந்து கொடுத்துருக்கோம் சார்.
ம் ம் இதில் என்ன அளவு வீதம் கொடுத்துருக்கோம்?
சார்வஞ்ச சார் இமிடாக்ளோபிரிட் வந்து முப்பது பர்சன்டேஜ்னா ஒரு மில்லி கொடுத்துருக்கோம் சார்.
ம்
டைமீத்தியேட் வந்து கொடுத்துருக்கோம், அது வந்து லிட்டருக்கு வந்து ரெண்டரை மில்லி என்ற அளவில் வந்து கொடுத்துருக்கோம்.
ம் ம்
லேம்டா சைக்ளோத்ரின் வந்து அஞ்சு ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜில் ரெண்டரை மில்லி அந்த வந்து கொடுத்துருக்கோம்.
ம்
சார்வஞ்ச பூச்சி புழுக்கள் இது வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க, புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். மைட்ஸ்க்கும் ஒரு சில மருந்து வந்து கேட்கும், இந்த மாதிரி வந்து மருந்து வந்து கொடுத்துருக்கோம்.
ம்
என்ன ப்ராப்ளமோ அதுக்கு ஏற்ற ஒரு அன்னைக்கு கல நிலவரத்தை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மருந்தோட ரெஃபரன்ஸ் மாறும். நீங்கள் அதனால் நீங்கள் உங்கள் தோட்டத்தோட ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நாங்கள் ரெக்கமெண்டேஷன் கொடுப்போம். மோஸ்ட்லி கால் பண்ணுறது வந்து பிஸியான ஷெட்யூல் இருப்போம். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தகவல் கண்டிப்பாக
ஆமாம், கண்டிப்பாக சொல்கிறோம். நாங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் அட்டன் பண்ணலை அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய தோட்டத்தில் இருக்கிற ஃபோட்டோ, உங்களுக்கு பா பயிர் பாதிப்பு வந்துருச்சா அப்படின்னா அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை நாங்கள் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே தாமோதரன், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்டை சாகுபடி தொழில்நுட்பத்தை நாற்பத்தஞ்சு நாள் நம்ம தோட்டத்தில் என்ன பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நம்மளுடைய தொழில்நுட்ப முறைகள் என்ன, நம்மளுடைய மாடர்ன் அக்ரிகல்ச்சரை எப்படி உள்ளே கொண்டு வந்திருக்கோம், அதே மாதிரி உயிரியல் முறையில் என்னென்ன ஒருங்கிணைந்த முறையில் நம்ம பூச்சி கட்டுப்பாடுகள் வச்சிருக்கோம்.
ம் இருக்கும். ஆமாம்.
அடுத்தடுத்த பதிவுகளில் நிறைய விஷயங்கள் பேச இருக்கோம். ஸோ இந்த பதிவு இந்த பதிவில் வெண்டை சாகுபடி தொழில்நுட்பத்தை பற்றி கடந்த நாற்பத்தைந்து நாட்களில் தாமோதரன் தம்பி தோட்டத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தது, எப்படி இப்படி முதல் பறிப்பு ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கோம். அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் தாமோதரன்.
வணக்கம் சார். வணக்கம்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.